வணக்கம் நண்பர்களே, அறமும் ஆரோக்கியம் நிகழ்ச்சி உங்களை அன்போடு வரவேற்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பேணிக்காக்க சில தகவல்கள். நோய்க்கு தீர்வு முயற்சி நம் உணவென்றால் வெற்றி நம் விருந்தாகும். இதை விளக்கமாகவும் விரிவாகவும் தருவதுதான் நம் அறமும் ஆரோக்கியத்தின் நிகழ்ச்சியின் நோக்கமாகும். பன்னிரெண்டாவது வகுப்பாக ஊட்டச்சத்தான உணவு, உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சி இதற்குண்டான விளக்கங்களையும் நோயிலிருந்து நம்மை விடுபடுவதற்குண்டான அறிவுரையும் நமக்கு தர வருகிறார் ஊட்டச்சத்து நிபுணர், உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சியாளர், பதினைந்து வருட அனுபவ கல்வி கற்றவர் மிஸ்டர் கார்த்திகேயன் அவர்கள், காரைக்குடி. ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை ஆன்லைன் சித்தா சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஊட்டச்சத்து உணவு நிபுணர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.